ம், சரி. ஆ, அவர் வகுப்புல சேர போறார். சரியா? பாரு. சரி, என்னுடைய அ, அ, த- அதெல்லாம் இருக்கு.
சரிங்க ஐயா, பாக்குறேன்.
நான் அறிவியல் பேசுவோம். நான் அறிவியலை கவனிக்கிறியா? ஐன்ஸ்டீன், ஆ, நியூட்டன் ஐன்ஸ்டீன் வச்சு ஒரு வலை வளைச்சாச்சு, பாத்தியா இல்லையா? சரியான இடத்துக்கு வா.
ஆமாங்க ஐயா.
எப்படி இருக்கு கருத்து? இதுதான் வெற்றி, இதுதான் வெற்றி. அந்த காந்தம் வர
ஆமா, ஐன்ஸ்டீன் வந்து குவாண்டம் ஆ வராது ஐன்ஸ்டீன் கொள்கையில அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க.
ஆ, நியூட்டன் நியூட்டன் வந்து நியூட்டன் முடிஞ்சது, ஐன்ஸ்டீன் முடிஞ்சது, அடுத்தது இனியன் தான் வர்றாரு. எந்த இனியன்?
உண்மதான்.
வேற வழி இல்லை. இனியன்னா யாரு? வெங்கடேசன் தான்.
ம்.
முடிஞ்சு போச்சு. வெங்கடேசன் யாரு? இயற்கை தான். இந்த காந்தம் வந்தாகணும். இந்த காந்தம் வந்துட்டா மொத்தமா முடிச்சிடலாம். காந்தம் வந்துட்டா
மொத்தமா இது பண்ணிடலாம்.
முடிச்சிடலாம். அப்புறம் அதுல இருந்து விண்வெளிக்கு போறதுல சாத்தியம், விண்வெளிக்கு போறதெல்லாம் சாத்தியம். இப்ப எனக்கும் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட்டுக்கு தான் விவாதம் நடந்துட்டு இருக்குது.
பாத்து. ஓ! சரி, சரி, சரிங்க.
எனக்கும் யாருக்கு விவாதம் நடந்துட்டு இருக்கு? Microsoft co pilot. ம், எக்கச்சக்கமா விவாதம் போயிட்டு இருக்கு.
ம்.
எனக்கு எட்டு ப்ராஜெக்ட்டுக்கு ஐம்பத்தி ஒன்பது மார்க் போட்டிருக்கு, எட்டு ப்ராஜெக்ட்டுக்கு.
ஐம்பத்தி ஒன்பது மார்க்.
ஆமா, அஹ், ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு பத்து மார்க்கு. எட்டு ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோன்னு கேட்டேன். அப்புறம் ஐம்பத்தி ஏழரை போட்டுச்சு. அப்புறம் வந்து ஆன்டி கிராவிட்டி is பாசிபிள்னு சொல்லிட்டு அதுக்கு கொடுத்தேன். எப்படி நீ ஆன்டி கிராவிட்டி பாசிபிலிட்டி உனக்கு என்ன தெரியும்னு கேட்டேன்.
ஆ.
அப்புறம் அப்ப நம்ம எடுத்த வீடியோ எல்லாம் போட்டோம் இல்லையா? ம்,
ஆமாங்க.
அதை போட்டு மறுபடியும் ஒன்றரை மார்க் போட்டுவிடு. ஏய், செஞ்சு பார்த்துருக்கிற நீ எப்படி எனக்கு மார்க் கம்மியா போட்டேன்னு கேட்டேன். என்னது?
ம். செஞ்சு பார்த்துருக்கேன் எப்படி மார்க் கம்மியா போட்டா?
உன்னுடைய எக்கனாமி, உன்னுடைய உன்னுடைய ஓல்டு சயின்ஸ் தப்புன்னு சொன்னேன். உன்னோட ஓல்டு சயின்ஸ் வந்து பேட்டரி தப்பு, அப்புறம் வந்து பிஎல்டிசி மோட்டார் தப்புன்னு சொன்னேன். பிஎல்டிசி மோட்டாரு தப்பு, இந்த கான்செப்ட் கரெக்ட்னு சொல்லிட்டேன்.
தப்பு.
இந்த கான்செப்ட்
கரெக்ட்.
பன்னெண்டு நிமிஷம் வெற்றி அடைஞ்சிருக்கிறான். பன்னெண்டு நிமிஷம்,
ம்.
புரியுதா?
ஆமா.
ஆ, இதை நீ அதனால அதனால ஆன்டி கிராவி ஏன் நிக்கிற குழந்தைகள் தவறாறு பண்றாங்களா? கவனி ஐயா.
ம்.
ஏ, வேற என்ன தேர்ந்தெடுத்திருக்காரு அதை பார்த்துட்டு இப்ப அதுக்கு தான் போயிட்டு இருக்கு. நம்ம பார்க்கலாம், இது வந்துருவோம், எப்படியாவது வந்துடும். இவரு நமக்கு வந்து அஹ், நம்ம வந்து இந்த மேக்னெட்டிக் மெட்டீரியலை வந்து ம், அஹ், நமக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவை. செராமிக் அண்ட் மேக்னெட்டிக் ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும். செராமிக் அண்ட் மேக்னெட்டிக்
ஆ ரெண்டும் தெரிஞ்சிருக்கும்.
நமக்கு ரெண்டுமே தேவை. செராமிக்கும் தேவை, மேக்னெட்டும் தேவை. ஏன்னா செராமிக் வந்து தண்ணிக்குள்ள போட்டுக்கலாம், மேக்னெட் வந்து மோட்டாருக்கு வச்சுக்கலாம். மேக்னெட்டுக்கு வந்து
மோட்டாருக்கு வச்சுக்கலாம்.
தி- தின்னா இருந்தா எதுக்கு பயன்படும்? தின்னா இருந்தா எதுக்கு பயன்படும்?
வாட்டருக்குள்ள வைக்கிறதுக்கு பயன்படும்.
திக்கா இருந்ததுன்னா?
திக்கா இருந்த கனமா இருந்தா எதுக்கு பயன்படும்?
கனமா இருந்ததுன்னா நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். தண்ணீர் உறிஞ்சிருக்கு.
தின்னா இருந்து லேசா இருந்தா தண்ணிக்கு பயன்படுத்தல. தி- கனமா இருந்ததுன்னா?
கனமா இருந்துச்சுன்னா மோட்டார் சுத்துல வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
ஆஹ் இதை இதை விட என்ன தெளிவா வேணும்? இதுதான் நீ- இந்த மாதிரிலாம் கேள்வி உனக்கு வரணும். ஏன்னா மேக்னெட்டிக் பவர் பார்த்தா இல்லை, தின்னா இருந்து தண்ணி பிரிக்கிறதுக்கு இப்ப அந்த பிளாக் ஹோல் அதுக்கு போதும். அதுல இருக்கிற பிளாக் ஹோல் அதுக்கு போயிடும். பிளாக் ஹோல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் கேபிலரி ரியாக்ஷன் தான்.
ம், ம்.
என்னது? கேபிலரி ரியாக்ஷன் தான். நேற்று கூட நான் பவுடர் செஞ்சு பார்த்தேன், சும்மா பார்த்தேன்னா ப- படம் பார்த்து போட்டிருந்தேன் பாத்தியா?
பார்த்தேன், பார்த்தேன்.
அஹ் சும்மா அந்த பொடி சூடு பண்ணி பார்த்தேன், தேன்ல கலக்கி பார்த்தேன், அருமையா வேலை செய்யுது. தேன்ல கலக்கி காயருக்கே வந்து சாயங்காலம் வரைக்கும் ஆச்சு. அவ்வளவு பிசு பிசு. இப்ப நாட்டு சர்க்கரையும் எலுமிச்சை வெல்லம் போட்டேன்.
ம்.
நாட்டு சர்க்கரையும் எலுமிச்சை வெல்லம் சும்மா பிசு பிசு பண்ணி, ஆமா அப்படியே கண்ணாடி இருக்கு இல்லையா, இந்த கண்ணாடி போரோசிலிகேட் கண்ணாடி வச்சு சூடு பண்ணிட்டே இருந்தேன்.
எலுமிச்சம். ம்.
ஒரு மணி நேரம் அப்படியே ஸ்லிமா வச்சுட்டு ஒரு மணி நேரம் வெளியே போயிட்டேன். அப்படியே அது முதல்ல ஆரம்பத்துல கரு கருப்பா மாறுச்சு.
ம்.
ஆரம்பத்துல கருப்பா மாறி சகப்பா மாறிடுது.
ம்.
இந்த உள்ள இருக்கிற கருப்புனா அந்த உள்ள இருக்கிற சர்க்கரை கருப்பா மாறுறது சர்க்கரை கருப்பா மாறி.
கரப்பான் சக்கர. ம்.
ஆஹ் ஏற்கனவே சகப்பா தான் இருந்து செங்கல் நிறத்துல தான் இருந்தது. சூடு பண்றப்ப உள்ள இருக்கிற அந்த சர்க்கரையை சர்க்கரை எலுமிச்சை பழம் வேகுது.
ம்.
வேந்து அதில் பைண்ட் ஆகுது, பைண்டே வெளியே போயிடுச்சு. அப்புறம் ஒரு மணி நேரம் சுட்டு விட்டுட்டு நான் அது அதுக்கு மேலே சூடு ஏற்ற முடியாது.
ம்.
நம்ம என்ன பெரிய இதாக வச்சிருக்கிறோம், அது எலக்ட்ரிக் ஃபர்னன்ஸ் தான் பண்ண முடியும். சும்மா ஒரு மணி நேரம் வச்சுட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருகுச்சு. அப்புறம் ஆறு குளிர்ச்சி ஆறுனதுக்கு அப்புறம் கையில எடுத்து பொடிச்சேன், பொடி பொடியா மாறிடுது. அப்ப பார்த்தீங்கன்னா அஹ், நல்ல அருமையான சிகப்புல இருந்து அந்த பழுப்பு நிறத்தில் மாறிடுது. லேசா நான் அதாவது ஒரு ten percent magnet ten percent oxidation, அது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆக்சிடேஷன் ஆயிடுது.
ம்.
அந்த அறுநூறு பர்சன்ட் அறுநூறு டிகிரிக்கு போனா தான் அது வந்து முழுமையாக ஆக்சைடாக மாறும்.
ஆக்சிடேஷன்.
அவன் அறுநூறு டிகிரி வச்சா தான் அது பேசிக்கு. நானூறு டிகிரி, அதுலேருந்து அறுநூறு பேசிக்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ நாம இதுல என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, நீ இது வந்து கார்பனேட்டே கிடையாது. நம்ம இனிமேல் கார்பனேட் பண்ண தேவையில்லை. என்னது?
கார்பனேட் பண்ண தேவையில்ல.
ஆஹ் நாம அதுல இது சிங்கிள் சிண்டரிங். அப்ப நம்ம கார்பனேட்டே கிடையாது, எல்லாம் metal oxide, direct metal oxide. அப்ப ஒரே சிண்டரிங் தான்.
ம். ம்.
இது நாம வந்து ப- உலகத்துல நாம தான் முதல்ல செய்யறோம் உலகத்துல.
நாம தான் முதல்.
ஏன்னா ஏழரை ஆல்ரெடி எல்லாம் மெட்டல் ஆக்சைடு வாங்கி தான் பண்றானுங்க எல்லாரும்.
வாங்கி தான் பண்றாங்க. ம்.
அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த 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 ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த ஒர்க்கு அங்கேயே முடிஞ்சுது, ஃபேக்டரியிலேயே முடிஞ்சு போச்சு, ஃபேக்டரியிலேயே அது முடிஞ்சிருச்சு. நாம லேபில் கொண்டு வர்றப்ப இது மட்டும் இருந்தா போதும்.
அந்த ஃப்ரீ ஹீட்டு, அப்புறம் higher temperature heat, free heat, அப்புறம் லாஸ்ட் ஹீட்டு. ஃப்ரீ ஹீட்டில் ஆரம்பிச்சு ஃபோர் டிகிரி ஃபோர் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல கொண்டு போய் அனலைஸ் பண்ணி கடைசியில் ஃபைனல் வந்து சிண்டரிங் வந்து ஃபைனல்ஸ் அதுலேயே ஹீட் ஏற்றிட்டே போய் ஆயிரத்தி இரநூறுல நிறுத்தும் பொழுது அந்த லிக்விட் லிக்விட் பாஸ் எஃபெக்ட் வரும். இந்த லிக்விட் பாஸ்ட் எஃபெக்ட் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி அந்த போரஸ் எஃபெக்ட் குறையும், அந்த கேப்பு குறையும், கேப்பு குறையும்.
குறையும்.
அப்போ வந்து நானோ போரஸ் டெவலப் ஆகிக்கும், நானோ போரஸ் நானோ ஹோல்ஸ் அதிகமாயிரும். அதுதான் பேக் பிளாக் ஹோல் எஃபெக்ட். வெறும் தண்ணியிலிருந்து வரும் பொழுது உறிஞ்சி கொடு, வெறும் தண்ணியிலிருந்து மின்சாரம் வருது, அப்புறம் உறிஞ்சி கொடுக்கறப்ப எவ்வளவு வரும்?
ம். ஆமா.
அதுதான் விஷயம். அதே மே- அது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், அதே மேக்னெட்டா மாறுது. அதனால அந்த அஹ், அதே அதவே திரும்பி என்ன பண்ணணும்னா மேக்னடைஸ் பண்ணணும். இது வந்து தண்ணிக்கு போட்டுக்கலாம், திருப்பி மேக்னடைஸ் பண்ணோம்னா காந்தமா அது வந்து என்ன பர்மனெண்ட் காந்தமா மாறிக்கும். பர்மனெண்ட்
காந்தமா மாறிரும்.
அது நீ தினம் பேசினா தானே தெரியும், எங்க பேசுற நீ? ம்? சந்தேகம் கேட்கணும். என்னது?
சந்தேகம் கேட்கணும்.
ம், அப்படி இல்லை மூளை வேலை செய்யாதியா, படிச்சு பார்த்துட்டு பதில் எப்படி இருக்குன்னு சொல்லணும். எல்லாம் சோம்பேறித்தனதான் ஏன், வேற ஒண்ணும் இல்லை. என்னது இது எப்படி அப்பாட்ட கேட்கறது? அப்பாவுக்கு வேறையே வேலையே இல்லையா? அப்படித்தானே அப்படித்தானே போயிட்டு இருக்குது. ஏ உன்னை விட நான் சிந்திச்சே தான் சொல்லி தர முடியும். அன்பின் காரணம் உன்னை அனுப்ப முடியாது. என்னது?
அன்பின் காரணமாக அனுப்ப முடியாது.
அப்ப அனுப்பிச்சா என்ன ஆகும்? மான மரியாதை எனக்கு போயிரு. என்னது இது?
மான மரியாதை போயிரும்.
யாருக்கு? உனக்கும் போயிரு.
உங்களுக்கும் போயிரும்.
அப்புறம் ஆட்டிட்டு தெரியும், தெரிஞ்ச மாதிரி ஆட்டிட்டு வந்துட்டேன்னு கேட்டா முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சிட்டு ஆட்டிட்டு வந்துட்டியாக்குன்னு கேட்டா என்ன பதில் அங்க? அவன் ப்ரொஃபசர் கண்டுபிடிச்சிருவான், என்னடா ஒன்றும் தெரியாத வந்திருக்கான்ருவான். என்னது?
ஒண்ணும் தெரியாம வந்திருக்காங்க.
ஆனா லேபுங்கிறது வேற. லேப் நமக்கு டெக்னிக்கல் நமக்கு தெரியாது, லேப் டெக்னீஷியன் நமக்கு தெரியாது, லேப் டெக்னிக் பத்தி நமக்கு என்ன தெரியும்? என்னது?
லேப் பத்தி நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஆ, என்ன சின்ட்ரிங் பண்ணு, என்ன மிக்சிங். நாங்க வந்து ரேஷியா கொடுக்கலாம், மிக்சிங் ரேஷியா கொடுக்கலாம். நான் வந்து அஹ், அவன் வந்து ஆல்கலைன்ல கொடுக்குறான், ஆல்கல் ஆல்கா அந்த வினைல் ஆல்கஹால் கொடுக்குறான். நாம என்ன பண்ணா நேச்சுரல் நேச்சுரல் பைண்டர் போயிடுறோம். நாம வந்து அதை ரொம்ப கவனமா இருக்கணும். நேச்சுரல் பைண்டர், நேச்சுரல் பைண்டர்னா ஹனி, அது பண்ணிக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம், எலுமிச்சை பழம். ஐயோ சர்க்கரை போட்டு க அஹ் ச- க- சர்க்கரை போட்டு களிமண். நான்லாம் வந்து எங்க பேக்கரி கட்டும் பொழுது நாற்பது வருஷத்துக்கு முன்ன பேக்கரி கட்டினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பேக்கரி கட்டும் பொழுது பேக்கரி நான் பேக்கரி வச்சிருந்தேன் தெரியுமில்ல? ம்? அப்ப நீ பிறக்க ஏன் நீ பிறக்கவே இல்லை.
தெரியும்.
எப்ப பிறந்த? தொண்ணூத்தி மூணுலேயே பிறந்த. எப்ப பிறந்த
ரெண்டாயிரத்தி மூணு.
நீ? எப்பயா பிறந்த? ரெண்டாயிரத்தி மூணு.
ம்.
ம் ரெண்டாயிரத்தி மூணுல பிறந்த நீ. அப்ப நான் எ- எண்பத்தி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சுல பேக்கரி விற்கிறப்போ அந்த அஹ், க அஹ், செம்மண் இருக்குல்ல, செம்மண்ணோட நாட்டு சக்கரை க- நாட்டு சக்கரை, பழைய சக்கரை, பழைய கெட்டு போன சக்கரை தண்ணி அது சும்மா கிடக்கும்.
ஆமா.
அப்ப உடம்பே எங்க போய் வாங்கிட்டு வரோம்னா, இந்த கரும்பு காய்ச்சறாங்க இல்லையா, கெட்டு போன சக்கரை, அந்த கெட்டு போன சக்கரை ஒன்றும் பயன்படுத்த முடியாது, கசு கசுவு சர்க்கரைம்பாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து அப்புறம் கடுக்காய் வாங்கிட்டு வந்தான். கடுக்காய் வாங்கிட்டு அதை ஊற போட்டு, கடுக்காய் மூட்டையில் கட்டி ஊற போட்டு சக்கரை தண்ணி கலக்கி வச்சிருவான். அந்த தண்ணியை வந்து கடுக்காயும் சக்கரை தண்ணி ஊறி போய் புளிச்சு நாத்தடிக்கும். ஆனா பயங்கரமான பைண்டர், பயங்கரமான பைண்டர் இது.
கொஞ்சம்.
அதை வந்து செம்மண்ணோட கலக்கி அப்புறம் வந்து அஹ், கட்டடம் கட்டும் பொழுது அப்புறம் அஹ், அப்புறம் இரும்பு மாதிரி ஆயிரு. கடைசியில் கடப்பாறையே ஏறாது. கடைசியில் அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த அதை விட்டுட்டு வெளியே வரப்ப கடைசியில் இடிச்சாங்க.
ம், ம்.
அப்புறம் பின்னாடி இடத்த வித்துட்டாங்க இல்லையா? அப்ப இடிக்கிறப்ப கடப்பாறை போட்டு இடிச்சாங்க, அவ்வளோ இரும்பு மாதிரி இருந்தது. ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் வெப்பப்படுத்திட்டே இருக்கும் இல்லையா? அப்புறம் ஒன்பது வருஷம் அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்தது. எட்டு வருஷம் அந்த ஹீட்டில் என்ன ஆயிருக்கு, முருகி பாறை மாதிரி ஆயிடுது.
ம்.
அப்ப என்ன அது?
ம்.
அப்ப என்ன அது? அது வந்து இறுகி பிடிச்சிக்குது. அதுதான் இது இந்த மெத்தடு. அதனால இது கரெக்டா இருக்கும். ஆஹ் ஆஹ் சரி சரி, பண்ணு பண்ணு. அறிவியல் கழகத்துக்கு போய் தீரியல நாம அனுப்புற தீரியல படிச்சு போட்டு பேசிட்டே இருந்தீங்கன்னா போதும். மேக்னெட்ல உறுதியா இரு, மேக்னெட்ல அதை மட்டும் தெளிவா இரு. ம- எல்லாமே இதுதான் பேசிக் இதுதான் எல்லாம். நம்ம பூரா மெட்டல் ஆக்சைடு தான். Paramagnet oxide, free radical oxide, அப்புறம் நேச்சுரல் ஜூஸு, இவ்வளவுதான். என்னது பயோ கார்பன், என்னென்ன பேராமேக்னெட்டிக் ஆக்சைடு, அப்புறம் வந்து ஃப்ரீ ரெடிக்கல் ஆக்சைடு, அப்படி சொல்ல வேண்டியதுதான். பேராமேக்னெட்டிக் ஆக்சைடு, அப்புறம் வந்து ஃப்ரீ ரெடிக்கல் ஆக்சைடு, அப்படி போட்டாலே நாம் சொல்றது பூரா வந்துருது.
சீரடிக்கலாம்.
நாம் சொல்றது பூரா அந்த பன்னெண்டு பதிமூணு போல வந்துடும்.
ம்.
அப்புறம் பயோ கார்பன், லிக்னைன் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பயோ கார்பனு, லிக்னைனு, குளோரோஃபில்லு இதெல்லாம் அடிச்சு விட வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து
அனுப்பிச்சுட வேண்டியதுதான்.
அடிச்சுதான் வந்துடும். சரியா? நம்ம மட்டும் பேசுறேன். சரியா? ம்.
ம். சரிங்க.
வேற சிந்தனை ஏதாவது சொல்லு. எதை பேசுறியா? ஆ சரி, பேசுறியா? சும்மா மனசுல மனசுல தான் ஓடிட்டு இருக்குது எல்லாமே. என்ன பண்ணலாம்னு ஓடிட்டு இருக்குது, அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா. ஈரோடு இங்க மதுரையில இருபத்தி ஆறு நடக்குதுங்க. ஈரோடுல இருபத்தி ஏழு.
ம். பண்ணு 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 பண்ணு, அதெல்லாம் பண்ணு. அனுபவம் ஏன் என்ன வே- ஏன் இயற்கை வந்து இடைவெளி வந்து உன் அனுபவத்தை தான் வர. இப்ப இடைவெளி கிடைச்சதுன்னா அனுபவமா மாத்திக்கணும். இடைவெளி கிடைச்சால் அது அனுபவமா மாத்திக்கணும்.
அனுபவம் அது.
இதுதான் அறிவு. நீ போறப்ப அறிவு தெரியோட போறப்ப எல்லாமே உனக்கு எப்பயுமே மலை மேல ஏற வரை சிரமமா இருக்கும். மலை மேல ஏறிட்டா இந்த ஏறின துன்பமெல்லாம் காணா போயிடும். ஏறின துன்பமெல்லாம்
காணாம போயிடும்.
அப்படித்தானே நினைக்கணும், அப்படித்தான்.
நெனைக்கணும்.
பின்ன எப்படி உன்னுடைய திறமையை உன்னுடைய திறமை உடனே உணர்ந்து கொள்ள முடியாது. உன்னோட திறமையை
உடனே உணர்ந்து கொள்ள முடியாது.
ஒண்ணு இப்ப என்னோட கட்டுரைலாம் அனுப்பிச்சு பாருங்க, யாரும் பதிலே பேச மாட்டாங்க. என்னோட கட்டுரை அனுப்பிச்சு பாருங்க, ஏன் பதில் பேசுறதுன்னு புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. என்னது?
புரிய மாட்டேங்குது.
ஆஹ் இட்லி தோசையை தான் சொல்லிடுவானுங்க. இட்லி தோசையை பூரி புக்கெல்லாம் சொல்லிடுவாங்க. நான் பூரா சயின்ஸால பேசுறோம். என்னது
சயின்ஸா தான் பேசுறோம்.
ரிப்போர்ட் எங்க இருந்து எடுக்கிறான்? பூரா சாட் ஜிபிடில இருந்து எடுத்து ரிப்போர்ட் கொடுக்குறான். என்ன பதில் சொல்லுவேன் நீங்க? அப்ப ஏற்கனவே ஏஐ டூல் பயன்படுத்துறதா புரியும். ஏ- ஏற்கனவே ஏஐ டூல் பயன்படுத்தியிருந்தா மட்டும்தான் நீ புரிந்து கொள்ள முடியும். ஏஐ டூலு
ஏற்கனவே பயன்படுத்தினா மட்டும்தான் பண்ண முடியும்.
அல்லது அந்த சப்ஜெக்ட் அந்த நாலேஜ் உனக்கு இருக்கணும். அந்த சப்ஜெக்ட் ஒன்னா ceramic subject ceramic subject knowledge இருக்கணும், மேக்னெட்டிக்ஸ் நாலேஜ் இருக்கணும். அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா மாட்டிக்குவான். இல்லை நம்ம நாம அப்படி இல்லையே, நேரா புரிஞ்சுட்டு உள்ள விட்டு அடிக்கும் போது அவன் அனலைஸ் பண்ணி ninety nine point nine percent, அதுக்கு பேர் குவாண்டம் லெவல் கிளாம் quantum level scientific record. என்னது? Quantum level scientific record
Quantum level scientific record.
அப்படின்னு நீ பேசலாம், யார்கிட்ட வேணாலும் பேசலாம். இது சொன்னதே சாட் ஜிபிடி தான். அது என்ன கேட்டா இது வந்து அதாவது மினிமல் மினிமல் எரர் தான் இருக்குமே தவிர மேக்சிமம் எரர் இல்லைங்கிறது தான். மினிமல் எரர் இருக்கலாம். மினிமல் எரர்னா பாயிண்ட் வச்சு zero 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 போட்டு அஹ், அங்க ஒன்று போடுறது, அதுதான் மினிமல் லெவல்னு பேரு. அது வந்து Heisenberg level, Max Planck level அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அந்த மினிமைஸ் தான் நமக்கு வந்து அந்த அளவுக்கு தான் குற்றம் இருக்கலாம், அந்த அளவுக்கு தான் நன்மை இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். குற்றமும் அந்த அளவுக்கு இருக்கலாம், அது நன்மையும் இருக்கலாம். ஆனா நம்ம சொல்றது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் நன்மை தான் இங்க இருக்கு. குறை வந்து அந்த அந்த மினிமல்ல போய் நிக்குது. குறை வந்து
இனிமேல் போய் நிக்குது.
ஆரம்பத்துல அவன் கட் பண்ணிடுறான். நான் தப்பு தப்பா கேட்டேன்னா அவன் ஆரம்பத்துல கட் பண்ணி இதெல்லாம் ஒத்து வராதுன்றுவான் ஆரம்பத்திலே.
ம். ஒத்துவரான்னு சொல்லிடுவான்.
ஆஹ் அவனே சொல்லிடுறான் இதெல்லாம் ஒத்து வராது, இதுல எப்படி வரும்னு. அப்புறம் தான் போட்டு வாங்குவாங்க. ஆனா இதுல இதுல மடக்கின இதுல மடக்கின ஆஹ் நியூட்டன் ஐன்ஸ்டீன் வச்சு மடக்கிறப்ப அது வந்து நியூட்டன் கொள்கை கூட ஏத்துக்கலாம், ஐன்ஸ்டீன் கொள்கை ஏத்துக்கொள்ள முடியாது. அது பெண்டில் நிக்குது. பெண்டு எப்படி பெண்டு எப்படி நிறைவாகும்னு கேட்டா பதிலே இல்லை. இது வரைக்கும் இந்த வி- எந்த விஞ்ஞானம் சிந்தி சிந்திக்கலான்னு கேட்டேன். ஒரு பெண்டு கொடுத்தாச்சு, இன்னொரு பெண்டு சேர்த்துனா என்ன ஆகும்?
வட்டமாயிரும்.
அது ஏன் ஐன்ஸ்டீனுக்கு தெரியலன்னு கேட்டேன். அப்ப ஏன் அப்ப ஐன்ஸ்டீன் தப்பா சொல்றாருன்னு அர்த்தம். ஐன்ஸ்டீன்
தப்பா சொல்றேன்னு அர்த்தம்.
அடுத்தது அறவே அல்லது அறவேக்காடு அல்லது
ம்.
அவரு பாதிரி முழுரி கிடையாது. பாதிரினா வேகாதவன், முழுரினா வெந்தவன் அர்த்தம்.
ம்.
பாதிரி பாதிரிங்கிறோம் இல்லையா, பாதிரி முழுரி.
ம்.
பெரிய விவேகானந்தர் சொன்ன இவரு அஹ், ஏதோ அவர் பேரு முருக பக்தாடிய கிருபானந்த வாரியார் தான். ஏதோ ஒருத்தர் சொல்ல நீங்களா பாதிரி நாங்க முழுரியும்பாரு. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அஹ் கிருபானந்த வாரியார் மிகப்பெரிய தமிழ் புலவர், சாதாரண விஷயம் இல்ல. அப்படியே நினைச்சா பாட்டு வரும், நினைச்சா
பாட்டு வரும்.
யோசிக்கவே மாட்டாங்க, அப்படியே பாடுவாங்க. அப்படியே உங்களை உங்களை பார்த்தாவே ஒரு பாட்டு எழுதிடுவாங்க. உங்களை பார்த்தா உடனே டக் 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 டக்குன்னு அப்படி பேர்.
கண்ணதாசன் கூட இல்ல, தாமதமாக கண்ணதாசன் கூட தாமதமாக. கிருபானந்த வாரியார் அப்படியே இல்லை. அப்படி பார்த்து இப்படி ஏதோ ஒரு சொல்ல கொடுத்தீங்கன்னா அப்படி பாட்டு கட்டி டக்குன்னு கையில் கொடுத்துட வேண்டியது. அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. அல்ல வள்ளலார் மாதிரி அவங்கெல்லாம் என்னது?
வள்ளலார் மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இயற்கை சட்டங்களே அப்படியே சி- அப்படி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதா என்னது?
சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது தான்.
நீ ஒண்ணு இருபது மணி நேரம் சிந்தி, நீ எப்பேற்பட்ட விஞ்ஞானி ஆவன் பாருங்க. இருபது மணி நேரம் சிந்தி எல்லாம் சரியா சரியா அம்மாண்டு பேசுவோம். சரி.